உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் அனைவரும் சந்தோஷமாக இருப்பீங்க என்று நம்புகிறேன். நான் ரொம்ப கவலையாக இருக்கிறேன். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நேற்றைய நாள் இரவு ஒரு காணொளி ஒன்று பார்த்துருந்தேன். நான் அந்த பதிவில் வந்து என்னை பார்த்துட்டு அவ்வளவு எனக்கு கவலையாக போயிட்டு, சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு அப்படியே ஒரு ஒரு அப்படி தூக்கி போட்டுச்சு என்ன இருக்கா. என்னடா என்னையே பார்த்த மாதிரி இருந்துச்சு. என்னடா நான் அந்த அந்த வலியையும் அந்த சூழ்நிலைகளையும் நான் இருந்து வந்ததால் எனக்கு நூற்றுக்கு இருநூறு சதவீதம் என்னால் அந்த இதை அறிஞ்சு கொள்ள முடியும். ஆனால் அதுக்கு அது தீர்வாக இருக்க முடியாது. நான் தெளிவாக நான் என்னென்று நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்லணும். தயவுசெய்து என்னுடைய காணொலியை இப்போ தான் நீங்கள் முதல் முதலாக பார்க்குறாக்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு என்னுடைய காணொலியை தொடர்ந்து பாருங்கள். பெரும்பாலுமான ஆட்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு தெரியும், நான் எங்கே இருந்த நான் சுவிஸில் வந்து எட்டு வருஷம் நான் அகதி முகாமில் இருந்தேன். நான் எனக்கு விசா கிடைக்கல. அப்போ சரியாண்டுட்டு எவ்வளவோ போராடு மட்டும் போராடி பார்த்தேன் நான். ஆனால் கடைசியில் எனக்கு இது மட்டும்தான் கிடைச்சது. என்ன நாட்டுக்கு அனுப்ப போகிறோம்னு சொல்லி பெரிய பிரச்சனை எடுத்துச்சுன்னா, சரி நானே முன் வந்து நான் இங்கே நாட்டுக்கு வந்து இப்போ நான் சந்தோஷமாக இருக்கிறேன். உங்களுக்கு தெரியும், நான் அங்கே அந்த இருந்த எட்டு வருஷமும், அந்த எட்டு வருஷத்தில் கடைசியாக நான் இருந்த அந்த ஒரு மூன்று வருஷமும் சொல்ல முடியாத அளவு மன உளைச்சல். அது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் எனக்கு வார்த்தைகளால் சொல்லவே முடியாது. இது நூற்றுக்கு ஆயிரம் சதவீதமான உண்மை. அவ்வளவு மன உளைச்சல். அது எனக்கு மட்டும்தான் அப்படி ஒன்று பார்த்தீங்கன்னா கிடையாது. அங்கே இருக்கிற விசா இல்லாமல் இருக்கிற முழு பொடியங்களுக்கும் இப்படியான ஒரு சுச்சுவேஷன் தான். சில பேருக்கு கூடி குறையும், அவ்வளவுதான். என்ன பார்த்தீங்கன்னா எனக்கு உடல் ரீதியான கணக்க உபாதைகள் பிரச்சனைகள் இருந்தாலும் இருந்தாலும் நான் வாழ்ந்தன வாழ்ந்தன கடைசியாக என்னால் முடியாத நிலைமை முடியாத நிலைமை. அந்த சந்தர்ப்பத்தில் என்னுடைய அம்மா நிரஞ்சினி, என்னுடைய மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த முடிவு, கண்ணா ஒன்றுக்கும் யோசிக்காத, இப்படி இருந்து வாழ வேண்டிய அவசியமே இல்லை, நீ நாட்டுக்கு வா, சந்தோஷமாக இருப்பான் என்று எடுத்த முடிவு என்னுடைய வாழ்க்கையில அவ்வளவு ஒரு சந்தோஷமான தருணமாக நான் உணர்ந்தேன் அந்த சந்தர்ப்பத்தில். இன்றைக்கு நான் என்னுடைய வாழ்க்கையில சந்தோஷமாண்டா எப்படி இருக்குமன்றதை நான் இங்கே வந்ததுக்கு பிறகுதான் நான் உணர்ந்து கொள்கிறேன். அவ்வளவு சந்தோஷமாக நான் இருக்கிறேன், அப்படி நான் உணர்றேன். ஏன் நான் இதை நான் இதில் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஒரு காரணம் இருக்குது. நான் ஏற்கனவே நான் சுவிஸில் இருக்கும் போதும் சரி, இங்கே வந்ததுக்கு பிறகும் சரி, நான் சில வீடியோக்களில் நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன், வெளிநாட்டு வாழ்க்கை என்றது ஒரு நரகம். அது வந்து ஒரு ஒரு திறந்த சிறைச்சாலை என்று சொல்லுவேன் நான். அதாவது உங்களுக்கு வேலி என்றதே கிடையாது, அது ஒரு போக போக போய்கொண்டே இருக்கும். உங்களுக்கு எந்த விதமான ஒரு என்ன சொல்றது பீஸ்ஃபுல்லான லைஃப்னு சொல்லுவேன் இல்லை, அது கிடைக்காது. ஒன்றே ஒன்று மட்டும்தான், காசு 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 காசு. அதுவும் நாங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. அது வந்து ஒரு மரத்தில் இருக்கிற இது இல்லை பிடுங்குறதுக்கு. அதுக்கும் இப்போ பயங்கர போட்டி. யூரோப் வந்து இப்போ முந்தைய மாதிரியான இடம் கிடையாது. ஏனெண்டா இப்போ எல்லா நாட்டுக்காரரும் பலதரப்பட்ட நாட்டுக்காரர், குறிப்பாக ஆப்கானிஸ்தான், துருக்கி, சிரியா, இப்போ இப்போ கிட்டடியில் வந்து ரஷ்யா, ரும் உக்ரைன் என்று சொல்லி கணக்க நாட்டுக்காரர் வந்து அங்கே போய் அசிலம் கேட்கறதால வேலை வந்து அவ்வளவு பற்றாக்குறையாக இருக்குது. அது வேலை எடுக்கிறதுன்றதே பயங்கர கஷ்டமாக இருக்கும். அப்படி வேலை கிடைச்சாலும் ஒழுங்கான சம்பளங்களும் கிடைக்காது. இரண்டா விசா இல்லாதால ஒழுங்கான சம்பளங்களும் கொடுக்க மாட்டாங்க, என்ன கேள்வி கேட்க முடியாது. இப்படிப்பட்ட பலதரப்பட்ட பிரச்சனைகள் அங்கே கிடக்குது. நான் ஏற்கனவே இதுகளை குறித்து முந்தைய காணொளிகளில் நான் கதைச்சிருக்கிறேன். அப்போ நான் ஏன் நான் இதை திருப்பி நான் இதில் சொல்கிறேன்டா, என்னுடைய வாழ்க்கை, நான் அங்கே சுவிஸில் பட்ட அந்த கரடு முரடான என்னுடைய அந்த வாழ்க்கை வந்து அங்கே இருக்கிற பொடியல்மாருக்கும் இனி இங்கிருந்து அங்கே போ போகிற பொடியல்மாருக்கும் ஒரு பெரிய ஒரு முன்மாதிரியாக இருக்கும். ஓகே, இப்படியெல்லாம் அங்கே இருக்குது, இப்படியெல்லாம் நடந்திருக்குது, ஓகே, இவருக்கே இப்படியெல்லாம் ஒரு பெரிய ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை, ஒரு ஒரு என்னட்டு சொல்றது, ஒரு உங்களுக்கு இன்னும் தெளிவாக சொல்ல போனால் ஒரு தற்கொலை என்ற ஒரு கட்டத்துக்கு கூட நான் போய் வந்த ஒரு சூழ்நிலையும் எனக்கு இருக்குது. இப்படி இருந்த நான் இன்றைக்கு நான் வந்து இவ்வளவு சந்தோஷமாக குடும்பத்தோட நான் இருக்கிறேன் போது யோசிச்சு பாருங்க, உங்களால இது முடியாதா? உங்களால இது முடியாதா? என்ன வாழ்க்கைடாப்பா, என்ன வாழ்க்கை? என்னத்துக்காக நாங்கள் வாழ்றோம்? யாருக்காக வாழ்றோம்? எதுக்காக வாழ்றோம்? வாழ வேண்டிய வயசுல நாங்கள் வாழாமல் நாங்க என்னத்தை சாதிக்க போறோம்? ஒன்றுமே எனக்கு விளங்கல. ஒரு ஆள் ரெண்டு பேருக்கு ஏதோ அதிர்ஷ்டம் கிடைக்குது, ஓகே, அவைகள் ஏதோ போயினம், விசா கிடைக்குது, சந்தோஷமா வாழ்றாங்க, ஏதோ ஓகே, சம்திங் ஏதோ ஓகே. இது மிச்சம் இருக்கிற தொண்ணூற்றி எட்டு விதமான ஆட்களுக்கும் இது நடக்குமோன்னு பார்த்தீங்கன்னா கிடையாது, கிடையாது. அது நரகம். இதுக்கு எடுத்துக்காட்டாக எத்தனையோ உதாரணங்கள் இருக்கு. நான் சுவிஸில் நிற்கும் போது கூட எத்தனையோ பொடியல்மார் எத்தனையோ பொடியல்மார் தற்கொலை பண்ணி செத்துருக்கிறாங்க, தற்கொலை பண்ணி செத்துருக்கிறாங்க. ஒன்று விசா இல்லாத காரணம், மற்றது பார்த்தீங்கன்னா இங்க குடும்பத்துல ஏதோ கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, லவ்வருக்குள்ள பிரச்சனை என்று சொல்லி எத்தனையோ பேர் தங்களோட உயிரை மாய்த்து கொண்டிருக்கிறார். அண்மையிலையும் பிரான்ஸ்ல ஒரு பொடியன், இங்க வடமராட்சி சேர்ந்த பொடியன் நினைக்கிறேன் நான், ரெயினுக்குள்ள விழுந்து இது பண்ணிட்டார். யோசிச்சு பாருங்கோ, ஒரு வெளிநாட்டு வாழ்க்கை ஒரு மன உளைச்சல் நிறைந்த வாழ்க்கை, அது ஒரு நரகம், நரகம். நான் ஏன் சொல்றேன்டா, நேற்றைய நாள்ல இங்கிருந்து ஊரில் எங்களோட யாழ்ப்பாணத்துல இருந்த ஒரு பொடியன், இருபத்தஞ்சு வயசு அவன் பொடியனுக்கு, ரெண்டு வருஷத்துக்கு முன்னம் ஜெர்மன் நாட்டுக்கு போயிருக்கிறான் அசிலத்துக்கு. அசிலம் அகதி தஞ்சம் கேட்டிருக்கிறான். விசா ஏதோ ரிஜெக்ட் வந்துட்டு போல. அந்த பொடியன் வந்து கேம்பில் இருந்திருக்கிறான். நான் எட்டு வருஷம் கேம்பில் இருந்தேன். அந்த பொடியன் ரெண்டு வருஷம் கேம்பில் இருந்திருக்கிறான். அந்த பொடியனுக்கு மொழி தெரியாதுன்னு சொல்லினான், மற்றது வேலை இல்லை என்று சொல்லினான், ஒரு நண்பர்கள் இல்லை என்று சொல்லினான். இந்த மூன்று ஆளையும் அந்த பொடியன் வந்து தனிமைப்படுத்தப்பட்டு அந்த பொடியன் ரொம்ப மன உளைச்சலுக்குள்ள போயிருக்கிறான். மன உளைச்சலுக்குள்ள இது நார்மல், இது நார்மல். அங்க அந்த பொடியனுக்கு மட்டும்தான் இல்லை. ஐயோ அந்த பொடியன் இல்லை, நான் அப்படி கதைக்கவே கூடாது, அந்த ஆத்மா சாந்தி அடையட்டும். ஆஹ் இது வந்து எல்லாருக்குமே பொது. அங்க இருக்கிற விசா இல்லாமல் இருக்கிற ஐரோப்பாவில் இருக்கிற எல்லாருக்குமே இந்த டிப்ரெஷன்ன்றது இருக்குது. குறிப்பாக இந்த குளிர்காலத்துல, இப்ப குளிர்காலம் என்று நான் குறிப்பிட்டு சொல்ல மாட்டேன், அந்த காலநிலை. இப்ப நாங்கள் இலங்கையில பிறந்து வளர்ந்த நாங்கள், எங்களுக்கு இந்த காலநிலை தெரியும். அங்க பாத்தீங்கன்னா குளிர் வரும்போது வெளியில வெளிக்கிடவே மனம் பெறாது, அவ்வளவு குளிர். வேலை என்றது இல்லை, ரூமுக்குள்ளான் இருக்கணும், நாலு சிவத்துக்குள்ளான் இருக்கணும். அங்க இருந்தான் ஓகே ஃபோனு கதைக்கணும், அது செய்யணும், இது செய்யணும், அப்படித்தான் இருக்கணும். எங்களுக்கு எனக்கு ஒரு நல்ல ஒரு மனைவி, நல்ல ஒரு குடும்பம் கிடைச்சதால இருபத்தி நாலு மணித்தியாலும் நான் ஃபோன் கதைச்சிட்டே இருப்பேன். பக்கத்து ரூம்காரன் என்னை பார்த்து பேசுவான், என்னடா நீ இருபத்தி நாலு மணித்தியாலும் ஃபோன் கதைச்சிட்டு இருக்கிறாங்க. எனக்கு அப்படியான ஒரு லைஃப் கிடைச்சதால ஓகே. இருந்தாலும் எனக்கு அது சொல்ல முடியாத அளவு மன உளைச்சல்லாம் இருந்தாலும் எனக்கு என்னுடைய குடும்பம் எனக்கு ஒரு விதத்துல ஒரு மருந்தாக எனக்கு இருந்தது. அதனால எனக்கு ஓரளவு நான் தப்பிச்சிட்டேன். இப்ப இந்த தம்பியை பார்த்தீங்கன்னா, இந்த தம்பிக்கு சொல்ல முடியாத அளவு மன உளைச்சல் இருந்திருக்கு. வேறும் சில தனிப்பட்ட ரீதியான பிரச்சனை இருந்திருக்குமோ இல்லையோ, அது எங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை, தெரியாது. அந்த தம்பி வீட்டில் கேட்டிருக்குது, நான் இப்படி வீட்டுக்கு வரட்டா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு கேட்டிருக்கு. ஏன்டா அந்த தம்பி யோசிச்சு பாருங்கோ, இங்கிருந்து போகும்போது இங்கே யாழ்ப்பாணத்திலிருந்து இலங்கையிலிருந்து ஜெர்மனுக்கு போகும்போது அந்த தம்பிக்கு தெரியாது ஜெர்மனில தனக்கு இப்படியான மன உளைச்சல் ஏற்படும் என்ற அந்த தம்பிக்கு ஒரு முன்னுக்கு எந்த விதமான ஒரு கருதுகோளும் எண்ணங்களும் அந்த தம்பிக்கு இருக்காது. இது எப்படி சொல்றது, இப்ப இருக்கிற பொடியங்களுக்கு தான். இப்ப இந்த நாளைக்கும் ஒரு பொடியன் எனக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு பொடியன் போறான். நானும் ரெண்டு மூணு வார்த்தை சொல்லி பார்த்தேன் அவனுக்கு, அவங்களுக்கு கேட்கிற பாடே கிடையாது. விட்டுட்டேன் விட்டுட்டேன் நான். ஆனா யோசிச்சு பாருங்க, தெரியாது. ஏன் அவேண்ட மைண்ட்ல இருக்கிற மூளையில இருக்கிற சிந்தனை என்ன, வெளிநாடு அது வந்து ஒரு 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 கெத்தான இடம், அது வந்து ஒரு சொர்க்கம், அங்க போனா எங்களுடைய வாழ்க்கை மாறிடும். அது அது இப்போ உண்மையை ஒன்று பார்த்தீங்கன்னா அது ஒரு ஒரு காலத்துக்கு முன்னம் உண்மை. ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்து அந்த காலத்துக்கு முதல் ஓகே விசா கிடைச்சிது, வேலை கிடைச்சிது, ஓகே செட்டில் ஆயிட்டேன். ஆனா அதை இப்ப இந்த காலகட்டத்துக்கு அதை எடுத்தால் அது சரி வராது. முதலாவது பார்த்தீங்கன்னா விசா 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 இப்ப கிடைக்கிறதுன்றது வந்து அது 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 கல்லுல நார் உரிக்கிற மாதிரி தான், அது முடியாது. விசா என்றது இப்ப கிடைக்கிறது வந்து அது அது அவ்வளவு கஷ்டம். அது அது நூற்றுக்கு ஒரு வீதம் ரெண்டு விதமான ஆட்களுக்கு தான் கிடைக்குது. அதை வச்சு மற்ற ஆட்கள் தங்களுக்கும் விசா கிடைக்கும் என்று நினைக்கலாம். ஏண்டா இப்ப நாட்டு நடப்புகள் நாட்டு அரசியல்கள் எல்லாமே இப்ப மாறிக்கொண்டு போறதால இது வந்து இப்ப என்னென்னு சொல்றது, இப்ப நாங்கள் வந்து குண்டு சட்டிக்கிலேயே குதிரை ஓட்டுற மாதிரி தான் எங்கண்ட எண்ணங்கள் சிந்தனைகள். இப்போ உலக அரசியலை பார்த்தீங்கன்னா ஒரு ஒருதன் வந்து தங்களோட நாட்டுல ஒரு ஒரு குடிமகனுக்கு ஒரு ஒரு வேற நாட்டு குடிமகனுக்கு விசா கொடுக்க போனேன்டா அவன் வந்து உலக அரசியலை வடிவா ஆராய்ஞ்சு பார்ப்பான். இலங்கையில என்ன நடக்குது, இலங்கையில யார் இப்ப அரசியல் என்ன நடக்குது, எப்படி போகுது, அங்க தமிழ் ஆட்களுக்கு எப்படியான இதுகள் நடக்குதுன்னு சொல்லி அவன் தங்கட ஆட்களை வச்சு வச்சு எல்லாமே அவன் பார்ப்பான். அப்ப எங்களுக்கு அது தெரியாது. அப்ப நாங்கள் அங்க போய் ஓகே சரி அது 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 வேற அது வேற பக்கம் ஓகே. அப்ப அந்த தம்பி எவ்வளவு கனவுகளோட, அந்த தம்பிக்கு தெரியாது அங்க போனா தனக்கு இவ்வளவு பிரச்சனை மன உளைச்சல் வருமென்று தெரியாது. மற்றவனை மாதிரி அந்த பொடியன் ஓகே தானும் போய் சந்தோஷமா இருக்கணும், இந்த வீட்டை குடும்பத்தை நல்லா பார்க்க வேணும், நல்லா வீடு கட்டணும், ஏதோ சம்திங் என்ன எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி தானே, எனக்கும் அப்படித்தானே இருந்தது. அப்ப எவ்வளவு அந்த ஆசைகளுடன் தம்பி இருந்திருக்கு. அந்த தம்பி மட்டுமோ, அந்த தம்பியோட இருந்த அந்த குடும்பம் யோசிச்சு பாருங்க, எவ்வளவு கனவுகளோட இருந்திருக்கும் அந்த குடும்பம். என்ன நாங்களும் எவ்வளவு காலத்துக்கு தான் இப்படி இருக்கிறது, மகன் போயிட்டான், மகன் எங்களை பாப்பான் கொள்ளுவான் எவ்வளவு எவ்வளவு அந்த ஒரு எனக்கு அவ்வளவு ஒரு இதா இருக்கு, எவ்வளவு அந்த அந்த குடும்பம் எவ்வளவு தவிச்சு ஒரு இதாக அனுப்பியிருக்கும். என்ன வீட்டுல இருந்த காசை கொடுத்துருக்கும், சில வேளை வட்டிக்கு வட்டிக்கு வாங்கி கொடுத்திருப்பேன், சில வேளை தங்கச்சிக்கு வச்சு இந்த சீதன காசை கொடுத்திருப்பேன், ஏதோ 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 எனக்கு தெரியல. சில வேளை தங்களோட சொந்த காசை கொடுத்தும் போயிருப்பினோ எனக்கு தெரியல, ஏதோ போயிருப்பினோம். ஆனா அந்த தம்பிக்கு அங்க போன பிறகு இவ்வளவு பிரச்சனை நடக்குமான்னு தம்பிக்கு தெரியுமோ? தெரியாது. அந்த தம்பி வீட்டை கேட்டிருக்குது, அம்மா நான் நாட்டுக்கு வரட்டான்னு கேட்டிருக்குது. ஆனா வீட்டுக்காரர் என்ன சொல்லியிருக்கணும், அது ஒரு ஆறுதலா சொல்லியிருக்கேன், சரி தம்பி நீ இங்கிருந்து போன காசை நீ கொடுத்துட்டு நீ தந்துட்டு நீ வா, ஏண்டா வேல் கடன் பட்டு கொடுத்துருப்பேன் மேனே, யாருக்கோ வச்சிருந்த காசை தூக்கி கொடுத்துருப்பேன் மேனே. அப்ப அவையில் சொன்னதுலேயும் ஒரு இது இல்லை. என்னடா தம்பி திடீரெண்டு ஒரு உழைப்பும் இல்லை காசும் இல்லை, போன காசு ஒரு கோடி கொடுத்து போயிருந்தா ரெண்டு வருஷம் அந்த தம்பி போய் அங்க ஜெர்மனுக்கு போய் ரெண்டு வருஷத்தை இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ள ஒரு கோடி ரூபா காசு உழைக்கிறதுன்றது, அதுக்கும் விசா இல்லாமல் உழைக்கிறதுன்றது ரொம்ப அரிது, ரொம்ப அரிது. சில பேருக்கு அதிர்ஷ்டம் இருக்கிறதால உழைக்கணும், சில பேருக்கு முக்காவாசி பேருக்கும் அது அந்த அதிர்ஷ்டம் இல்லை.
அப்போ அந்த வீட்டுக்காரர் அப்படி சொல்றதுல ஒரு நியாயம் இருக்குன்னு அப்போ அவள் சொல்லியிருக்கீங்க. இந்த தம்பி என்ன யோசிச்சிட்டான் யோசிச்சு பாருங்க. அது நானா இருந்தாலும் நானும் அந்த அந்த தம்பியின் இடத்துல இருந்தால் எப்படி யோசிப்பேன் யோசிச்சு பாருங்க. வீட்டுக்காரர் சொல்றதுலேயும் ஒரு நியாயம் இருக்கு தான். நான் நாட்டுக்கு போனால் அந்த ஒரு ஒரு கோடி ரூபாவோ ஐம்பது லட்சம் ரூபாவோ எப்படி நான் கட்டுறது, எப்படி கட்டுறது, இது இது யார்கிட்ட தலைமையில இந்த பொறுப்பு இருக்குது, எப்படி கட்டுறது, என்ன செய்யறது? சரி இங்கே தான் வேலைக்கு போகணும்னு பார்க்க யார் வேலை தாராங்க? ஒரு தரம் தாராங்க இல்லையே வேலை. அங்கே போனால் மொழி கேட்குறாங்க, ஜெர்மன் கதைக்கு தெரியுமான்னு கேட்குறான், இங்கே போனால் அதை பார்க்குறான் இதை பார்க்குறான், விசாவை கேட்குறான், ஒன்றுமே இல்லையே. ஒன்று விசா தந்தாலுண்டாலும் நான் விசாவை காட்டி நான் வேறு இடத்துல வேலை எடுத்து நான் சம்பாதிப்பேனே, எதுவும் இல்லையே, என்ன செய்கிறது? என்ன எப்படி அந்த அந்த தம்பிக்கு இருந்திருக்கு, எப்படி இருந்திருக்கு யோசிச்சு பாருங்க. ரொம்ப கவலையா இருக்கு எனக்கு, ரொம்ப கவலையா இருக்குது. ஏனெண்டா இப்படியான முன் ஆயத்தங்கள் முன் தகவல்கள் எதுவுமே தெரியாமல் தான் வெளிநாட்டுக்கு எல்லாருமே போறது. அங்கே போன பிறகுதான் அங்கே இருக்கிற நடைமுறைகள், சட்ட திட்டங்கள், பிரச்சனைகள், டாக்குமெண்ட்டுகள், அது இதென்று சொல்லி நூற்றி எட்டு கர்மங்களும் அங்கே போன பிறகுதான் தெரியும். ஆனால் நான் இதை நான் முன்னுக்கே நான் அங்கே இருக்கிற நடவடிக்கைகள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் என்னுடைய காணொலிகளில் நான் கத்தி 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 போட்டு கொண்டிருக்கிறேன். ஏனெண்டா இனி என்றாலும் இங்கிருந்து போறபடி எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு என்னுடைய காணொலி அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு தெளிவாக இருக்கு. ஓகே, அங்க இப்படித்தான் இருக்குது, இருந்தாலும் ஓகே நான் ஓகே இப்படி இருக்குது, இதுக்குள்ள நான் வாழ முடியும் என்று அந்த ஆக்களுக்கு ஒரு நம்பிக்கை கொண்டு வந்தால் அது போகட்டும். அதுக்கு பிறகு இன்னொன்று ஒன்று சொல்றேன். இப்ப என்ன மாதிரி விசா இல்லாமல் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பொடியல் மாதிரி அங்க இருக்கிறீங்கல்ல, இந்த தம்பி மாதிரி யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு இப்படியான ஒரு சூழ்நிலை வரும் போது, இப்படியான ஒரு இக்கட்டான ஒரு நிலை வரும்போது நீங்கள் எடுக்கிற முடிவு தற்கொலை என்றது எதுக்குமே நிரந்தர தீர்வாக இருக்க முடியாது, முடியாது. நான் இருந்த பிரச்சனைக்கு நான் அப்படியான ஒரு முடிவு எடுத்திருந்தால் இன்றைக்கு என்ன நடந்திருக்கும்? என்னுடைய குடும்பத்தை யார் பார்த்திருப்பினம்? என்னுடைய மனைவி என் மீது வச்சிருந்த அந்த அன்பையும் பாசத்தையும் நான் எப்படி நான் அதை இது பண்ணியிருப்பேன்? எப்படி என்னுடைய குடும்பத்தை நான் தவிக்க விட்டிருப்பேன்? எப்படி எப்படி முடியாது. அது தீர்வு கிடையாது. நான் இன்றைக்கு இங்க வந்து நான் அதை அதை இது பண்ணிக்கொண்டு இருக்கிறேன். இப்ப இப்ப நான் சந்தோஷமா இருக்கிறேன், இருந்தாலும் பண ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் எங்களுக்கு இருக்குந்தான். இருந்தாலும் நான் இன்றைக்கு உயிரோட இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன். நான் தற்கொலை எதுக்குமே தீர்வாக இல்லை, தீர்வு இல்லை. அந்த தம்பி என்ன செஞ்சு விட்டுச்சு? விடியப்புறம் யோசிச்சு பாருங்க, விடியப்புறம் ரெண்டு மணியோ ரெண்டரை லட்சத்துக்கு தான் இருந்த அந்த கேம்பில் தூக்கு போட்டு அந்த தம்பி செத்துட்டுது.
சத்தியமா எனக்கு அவ்வளவு எனக்கு கவலையா இருக்கு. அவ்வளவு எனக்கு ஏன் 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 இப்படி செய்யணும், ஏன் என்னத்துக்கு இப்படி நடக்குது, என்னத்துக்கு இப்படி நடக்குது, என்னத்துக்கு ஏன்? ஓகே, ஒரு அந்த தம்பி ஒருக்கா ஓகே சரி இங்க வந்து சரி ஓகே சரி ஐம்பது லட்சமோ ஒரு கோடியோ ஏதோ நான் இங்க கல்லு மண்ணு உடைச்சோ இல்லாட்டி ஏதோ ஒரு தொழில் செய்தோ குடும்பத்தோட அந்த கடனை கட்டுவோம், இல்லாட்டி ஏதோ ஒன்றாலும் அந்த தம்பி யோசிச்சிருந்திருக்கலாம். அந்த குடும்பம் ஓகே, அது அது ஓகே. நாங்கள் ஆயிரம் கதைப்போம், என்ன ஆயிரம் எங்கட வா வாயாலே எல்லாமே கதைக்கலாம். ஆனா அந்தந்த சூழ்நிலைக்குள்ள இருக்கிறவனுக்கு தான் தெரியும், ஏன்னா முட்டை போடுற கோழிக்கு தான் தெரியும். அதை நாங்கள் எப்படியும் கதைக்கலாம். ரொம்ப கஷ்டமா இருக்கு. தயவு செய்து சொல்றேன், அங்க இருக்கிற விசா இல்லாமல் இருக்கிற பொடியல்மார், அண்ணன்மார், தம்பிமார், தங்கச்சிமார், அக்காமார் எல்லாருக்குமே நான் ஒன்றே ஒன்று சொல்றேன். தயவு செய்து என்னுடைய இருக்கரம் கூப்பி நான் சொல்றேன், நீங்களும் இப்படியான ஒரு இக்கட்டான சூழ்நிலைகள்ல இருக்கலாம். இங்கிருந்து கடன் பட்டு போயிருக்கலாம், அங்க வேலை இல்லாமல் இருக்கலாம், விசா இல்லாமல் இருக்கலாம், குடும்பத்துல பிரச்சனைகளோட இருக்கலாம், சில வேளை வட்டிக்காரன் வீட்டை வந்து காசை கொண்டு வாண்டு இருக்கலாம், உங்களுக்கு அங்க வேலை இல்லாமல் இருக்கலாம், என்ன செய்கிறதுன்னு அடுத்த கட்டம் தெரியாமல் இருக்கலாம். தயவு செய்து உங்களை கெஞ்சி கேட்கிறேன், தற்கொலை என்றது எதுக்கும் தீர்வில்லை. நீங்கள் அப்படியான ஒரு சந்தர்ப்பம் வரும்போது உங்களுக்கு ஒரே ஒரே மருந்து உங்களோட குடும்பம். நீங்க திரும்பி இங்க நாட்டுக்கு வாங்க, நாட்டுக்கு வாங்க, சந்தோஷமாக இருங்க. அடுத்த கட்டம் கடன் கட்டுறது, அது அடுத்த கட்டம் பார்த்து கொள்ளுங்க, அடுத்த கட்டம் பார்த்து கொள்ளுங்க. ஏதோ ஓகே வாழலாம் என்று அப்படி யோசியுங்க, அடுத்த கட்டம் பார்த்து கொள்ளுங்க மிச்ச கடனுகளை. ஆனா முதல் உங்களோட உயிரை பாதுகாத்துக் கொள்ளுங்க. அது விலை மதிப்பு கிடையாது, அதை புரிஞ்சு கொள்ளுங்க. உங்களுக்காக உங்களோட குடும்பங்கள்ல எவ்வளவு உறவுகள் உங்களை அன்பாகவும் நேசமாகவும் ஒரு இதாகவும் பார்த்து கொண்டு நிக்கணும். அவர்களுக்கு நீங்க ஒரு ஏமாற்றத்தை கொடுத்து ஒரு கவலை வாழ்க்கை ஃபுல்லாவே உங்களை குறிச்சு கவலைப்படுறதுக்கு நீங்க விடாதீங்க. தயவு செய்து உங்களை கெஞ்சி கேட்கிறேன், தயவு செய்து யாருமே இப்படியான ஒரு ஒரு முட்டாள்தனமான ஒரு அப்படின்னு சொல்லக்கூடாது, இப்படியான ஒரு ஒரு இதான செயற்பாடுகளை செய்யாத. இது வந்து எதுக்குமே நிரந்தர தீர்வாக இருக்க முடியாது. அதோட இங்க இருக்கிற பொறியியல் மாதிரி நீங்கள் நீங்கள் மட்டுமில்லை, நானும் தான் முந்தி போகும்போது உங்களை மாதிரி இருக்கிற அதே சிந்தனை தான் எனக்கு. அங்க இருக்கிற சில பேர் எங்களுக்கு சொல்லிவினம் தான். இப்ப நான் உங்களுக்கு சொல்ற மாதிரி இப்படி அழுத்த திருத்தமாக பிரச்சனையில சொல்ல மாட்டேன், மேலோட்டமா சொல்லிவினோம். ஏன் இங்க வார, இங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட போறியோ, அப்படி செய்ய போறியோ, இப்படி செய்ய போறியோ, குளிருக்க சாக போறியோ, அப்படி எப்படின்னு சொல்லிவினமே தவிர இந்த விசாவை குறித்து விளக்கமாக யாருமே சொல்றதுக்கு கிடையாது. அப்ப நாங்கள் என்ன யோசிப்போம், இவர் எரிச்சல்ல சொல்றார், இவர் பொறாமையில சொல்றார், இவர் மட்டும் அங்க இருந்து கொண்டு பெரிய சம்பாதிச்சு கொண்டிருக்கிறார், இப்ப நாங்கள் அங்க போகத்தான் இவருக்கு புழுக்குன்றது ஒன்று கேட்போம். புரியுது உங்களுக்கு? இப்படிதான் நாங்க யோசிப்போம். ஆனா இதை இதை வந்து அங்க போனா தான் தெரியும் அது இந்த உண்மையான அந்த பிரச்சனை நரகம் என்றது அதுக்கு தெரியும். அப்ப நான் உங்களுக்கு ஒன்று சொல்றேன் ஒன்று சொல்றேன் தயவு செய்து நீங்க பா யாராண்டாலும் இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் இப்போ இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு யாராவது உங்களோட ஃப்ரெண்டோ உங்களோட குடும்பத்தில் யாரென்றாலும் அது போகிறதுக்கு இருந்தால் தயவு செய்து இந்த வீடியோவை அவர்களுக்கு காட்டுங்க, தயவு செய்து காட்டுங்க. அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு புரிதல் இருக்குது. ஏன்னா இங்கே இந்த போகிற ஆட்கள் நீங்கள் என்னுடைய வீடியோக்களை பார்க்கும்போது ஓகே அங்கே இப்படியான ஒரு செயற்பாடுகள் இருக்குது, ஓகே இப்படித்தான் இருக்குது, அங்கே போகிறது முக்கியம் இல்லை, விசா தான் விசா தான் முதல் முக்கியம். விசா எடுத்தா தான் நீங்கள் எதென்றாலும் செய்து கொள்ளலாம். ஒரு நல்ல வேலையோ இல்லாட்டி எங்கேயாவது வெளி இடங்களுக்கு போறதோ இல்லை உங்க ஊருக்கு தான் வாரதோ எதுவா இருந்தாலும் அங்க உங்களுக்கு விசா தேவை. யோசிச்சு பாருங்க, கணக்க பிரச்சனை இருக்கு, கணக்க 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 அது சொல்லவே முடியாது, சொல்லவே முடியாது. இங்க நீங்க இப்ப சின்ன பொடியங்களே, நான் இரு இருபத்தஞ்சு இருபத்தெட்டு வயசுக்குள்ள இருக்கிற பொடியங்கள் இங்க லவ் பண்ணிட்டு இருக்கலாம். திடீரெண்டு வெளிநாட்டு அலுவல் வரும்போது இங்க லவ் பண்ணிட்டு நீங்கள் அங்க போகலாம். சில இங்கே ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க, சில கல்யாணமும் கட்டிருப்பீங்க, சில லவ் பண்ணி லவ் பண்ணிட்டும் இருப்பீங்க. அங்கே போயிட்டு விசா கிடைக்கும், நாளைக்கு கிடைக்கும், நாலண்டை கிடைக்கும், ஓகே வார வருஷம் கிடைக்கும், சரி இந்த ரெண்டு வருஷத்துல கிடைக்கும், சரி இந்த அஞ்சு வருஷத்துல கிடைக்கும், சரி இந்த பத்து வருஷத்துல கிடைக்கும். யோசிச்சு பாருங்க. உங்களுக்காக இங்க குடும்பம், உங்களோட மனுஷியோ காதலியோ உங்களோட குழந்தைகளோ பிள்ளைகளோ உங்களுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருப்பீங்க. என்ன சொல்ல முடியும் அவர்களுக்கு? யோசிச்சு பாருங்கோ. உங்களுக்கு புரியுதா நான் என்ன சொல்ல வரேன்னு? ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். பிறகு அவையிலையும் வந்து இப்போ எனக்கு நடந்தது உங்களுக்கு தெரியும் தான். எட்டு வருஷம் அங்கே இருந்தேன் நான். இங்கே மனுஷியை கூப்பிடுவோம், ஒன்றும் செய்யலாது. ஏஜென்ட்டுக்கு காசை கட்டி பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் ரூபா கிட்ட ஏஜென்ட்டுக்கு கொடுத்து அது நிரஞ்சினி அங்கே நேபாளம் அங்கே எல்லாம் பிடிபட்டு பெரிய சிக்கல் பிரச்சனை நடந்தது. அது உங்களுக்கு காணொலியில நான் கதைச்சிருக்கிறேன் முதல். அப்போ எவ்வளவோ பிரச்சனை சிக்கல்கள் இருக்குது. இருந்தாலும் இப்போ நான் சந்தோஷப்படுறேன், சத்தியமா சொல்றேன், என் அம்மா மேல சத்தியமா சொல்றேன். இப்ப நான் அவ்வளவு சந்தோஷப்படுறேன், நிரஞ்சனி சந்தோஷப்படுது. ஏனென்றா இப்ப நாங்க இருக்கிற இந்த சந்தோஷம், நான் நிரஞ்சனியை கூப்பிட்டு ஒருவேளை நிரஞ்சனி சக்சஸா சுவிஸுக்கு என்னட்ட வந்திருந்தா கூட இப்படி நான் சந்தோஷமா இருந்திருக்க மாட்டேன். இது நூற்றுக்கு ஆயிரம் வீதம் உண்மை. இது அடிக்கடி நிரஞ்சனியும் சொல்லும், நானும் அதை உணர்ந்திருக்கிறேன், மனசால நான் உணர்ந்திருக்கிறேன். அவ்வளவு சந்தோஷம் ஒரு குடும்பத்தோட, ஒரு அம்மாவோட. யோசிச்சு பாருங்க, யாருக்கும் கிடைக்காது. ஏன்னா ஒரு தாயின்ற ஒரு அரவணைப்பு அன்பு கண்ணால ஒவ்வொரு நாளும் கண்ணை முழிச்சு அம்மா பார்க்கும்போது, ஒவ்வொரு நாளும் படுக்கிறதுக்கு முன்னம் அம்மா சோறு போட்டு தரும்போது யோசிச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க. ஒரு ஒரு சகோதரத்தின் அன்பு, சகோதரம் வந்து தம்பி வந்து வெளியில வேலைக்கு போயிட்டு வரும்போது அப்படியே வந்து அவன் எழும்பி வெளியில போகும்போது ஆஹ் யோசிச்சு பாருங்க. அது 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 சத்தியமா சொல்றேன், நான் சொல்லும் போது உங்களுக்கு சில வேளை சிரிப்பா இருக்கலாம், முட்டாள் மாதிரி இருக்கலாம், என்னடா இப்படி கதைக்கிறான்னு. இல்லை, அது நான் எட்டு வருஷம் அதை நான் மிஸ் பண்ணினேன். அந்த மிஸ் பண்ணதால இதுன்ற அந்த பெருமதி எனக்கு எப்படி என்று தெரியும். இந்த நாய் குலைக்கும் போது, காகம் கரையும் போது, சேவல் விடிய கூவும் போது, இந்த தூரத்தில் எங்கேயாவது ஒரு கோயில் மணி அடிக்கும் போது, அங்கால எங்கேயாவது ஒரு பாட்டு பாடும்போது, ஐஸ்பல வண்டி போகும்போது, எங்கண்ட அந்த காத்து அந்த காத்து அடிக்கும் போது, மழை பெய்யும் போது, இந்த மனம் வரும்போது, அது சொல்லவே முடியாது, சொல்லவே முடியாது. எல்லாத்துலேயும் சந்தோஷம். ஏதோ இருக்கிறத வச்சு சந்தோஷமா வாழ முடியும்.
இது அவ்வளவுதான். இந்த காணொளி ஏதோ ஒரு விதத்தில் சில பேருக்கு ஒரு கருத்து முரண்பாடு இருக்கலாம். ஏனெண்டா அவர்களுடைய வாழ்க்கை நான் சொன்னேன் தானே, நூற்றில் ரெண்டு விதமான ஆட்களுக்கு விசா கிடைச்சிருக்கு, அவர்களுடைய அதிர்ஷ்டம். அவர்களுக்கு ஒரு வேளை நான் சொல்றது ஒரு பிள்ளையா தோணலாம், ஆனால் மிச்சம் தொண்ணூற்றி எட்டு விதமான ஆட்களுக்கு நான் சொல்றது சரியான கருத்தை தான் இருக்கும். திருப்பியும் சொல்றேன், அங்கே இருக்கிற என்னுடைய அன்பு அண்ணாமார், தம்பிமார், அக்காமார், தங்கச்சிமார், உங்களுக்கு என்ன ஒன்று சொல்றேன்னா, உங்களுடைய காலங்களை வேஸ்ட் பண்ணாதேங்கோ. உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய உயிர், அதை வந்து நீங்கள் ஒரு சின்ன மதிச்சு போடாதேங்கோ. உங்களுடைய அன்பு உள்ளங்களை பாருங்க, உங்களுடைய குடும்பங்களை பாருங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம், ஓகே என்ன மாதிரி ஒரு இக்கட்டான ஒரு நிலை, ஓகே நாட்டுக்கு தான் போக வேணும், பிரச்சனையா இருக்கு என்று உங்களுக்கு அது தோணும் போது நீங்கள் எதுவுமே யோசிக்காதீங்க. நாட்டுக்கு வாங்க, சந்தோஷமா இருங்க உங்களோட குடும்பத்தோட. உங்களோட உயிரை மாய்க்கணுமென்று யாருமே நினைச்சு போடாதீங்க. அது எதுக்குமே நிரந்தர தீர்வாக இருக்க முடியாது. ஓகே, இந்த காணொலி இதோட முடிச்சு கொள்கிறேன். எனக்கும் தொண்டை நோகுது. மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.